ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான காயில் இதுவும் ஒரு காய் தாங்க, நார்த்தங்காய். நார்த்தங்காயில் தான் இன்றைக்கி வந்து ஊறுகாய் பண்ண போகிறோம். நார்த்தங்காயை வாஷ் பண்ணிவிட்டு துணியை வச்சு நல்லா ஈரமே இல்லாமல் நம்ம வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கலாங்க. உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சில பேர் இட்லி கொப்பரையில் வந்து இந்த காயை வந்து வேக வச்சு எடுத்து ஊறுகாய் மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இதோட தோல் வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வேக வச்சுனா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறனால, உங்களுக்கு இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால கசப்பு தன்மையும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாகிரும் ஊறுறனால. அரை கிலோ காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு உப்பை வந்து ஆட் பண்ணி ஒரு 3 நாளைக்கு நம்ம வந்து அப்படியே குலுக்கி குலுக்கி மட்டும் விட்டே எடுத்துக்கலாங்க. இந்த காய் வயிற்று புண்ணு, பூச்சி இதெல்லாத்தையும் சரி செய்யும். வயிற்று பசியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ 3 நாள் கழித்து பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணாமல் வெறும் கடாயில் 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயத்தை வந்து ரொம்ப கருக விடாமல் வறுத்து எடுத்து அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து 100 கிராம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அதோட 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு அப்புறமா 100 கிராம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நாத்தங்காவோட பொடி பண்ணி வச்சிருந்தையும் இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா ஹெல்த்தியான நாத்தங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நாத்தங்காய் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வந்து ஸ்டவ்வில் இருக்கும் போதே மிளகாத்தூள் வந்து ஆனில் இருக்கும் போதே மிளகாத்தூள் போட்டிங்கன்னா எண்ணெய்க்கு அந்த மிளகாத்தூள் வந்து கருத்து போயிடும். அதனால தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணோம். இந்த ஊறுகாயை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெளியே வச்சுருந்தீங்க அப்படின்னா 2 மந்த்ஸ் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.